ஏலே ஆக்கங்கட்ட கூவை மாப்பிள்ளையில, நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ யாரை பற்றி பேச போகிறேன்னா, உனக்கு தைரியம் இருந்தா என்ன சுற்றாதே, என்ன சுடுறா, என்ன சுற்றாதே, இப்படி பண்ணுற ஒரு ஆள் இருக்கார். அவர் பேரை நான் என்னத்தை போட்டு சொல்ல, அவர் தான் கழுதைய போன வருஷம் ஏப்ரல் மாதம் தண்ணி பழத்தை கையில் வச்சவர். கழுதை க அடுத்த ஏப்ரல் வந்துச்சு, அது வரைக்கும் மனுஷன் கையில் தண்ணி பழத்தை வச்சுக்கிட்டு தான் இன்னும் நான் வீடியோ பண்ணுதேன், இன்னும் நான் ட்ரெண்டிங்கில் இருக்கேன் அப்படின்ட்டு இன்னும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆ ஏங்க மக்களுக்கு நான் என்ன சொல்லுன்னு தெரிலங்க. அந்த அவருக்கு வந்து என்ன திறமை இருக்குன்னு வந்து இவர் சாதிச்சாருன்னு இவரை வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுறதும், வெளிநாட்டுக்கு துபாய்க்கு கூப்பிட்டு போகிறதும், இப்போ எத்தனை ஒரு படத்தில் வர நடிக்க போகிறாராம். அவர் வந்து படத்தில் நடிக்க போகிறாராம், சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காங்களாம். நான் ஒரு விஷயம் கேட்குறேன் மக்களே, நீங்கள்லாம் வந்து உண்மையாகவே விஷயம் தெரிஞ்சு தான் வீடியோ பார்க்குறீங்களா, இல்லைன்னா தெரியாமல் தான் பார்க்குறீங்களா, எனக்கு ஒன்றும் தெரியல. இவருக்கு ஒரு திறமையும் கிடையாது, ஒரு நடிக்க வராது, இல்லை நடிப்பை அரக்கணாம், நடிப்பை அரக்கன்னு வேற பேர் கொடுத்துருக்காங்க ஐயா. பெரிய என்ன சிவாஜி கணேசன் சார்னு சொல்லி ஒரு மனசில் நினப்பு வேறு, சிவாஜி சார் மாதிரி மூணு படத்தில் வர நம்ம தனுஷ் சார் மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்படி பண்ணால் நான் வந்து ஃபேமஸா? நானும் தான் டெய்லி இப்படி பண்ணுவேன். நானும் என் என் ஃப்ரெண்டு ஒரு தர்பூசணி பழம் கடை வச்சிருக்கான். அவன் டெய்லி தர்பூசணி பழம் வாங்கி கிலோ கணக்கில் வாங்கி விற்றுக்கிட்டு இருக்கான், தின்னுக்கிட்டு இருக்கான். அவன் கூட ட்ரெண்டிங் ஆகலை. ஏன் அந்த படத்தில் நடித்த நம்ம சூர்யா சார் கூட தான் அந்த படத்தை நடிச்சிருக்காரு. அவர் கூட தர்பூசணி பழம் தின்னுட்டு இப்படி இப்படி பாரு, அவர் கூட ட்ரெண்டிங் ஆகலை இன்னும். இந்த ஆளெல்லாம் ட்ரெண்டிங் ஆகி விட்டுட்டு மக்களே, நான் என்னத்தை போட்டு சொல்ல, ஆக மொத்தம் நடிக்க தெரியாதவன் திறமை இல்லாம தான் மக்கள் வந்து வாய்ப்பு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி ரைட் நண்பர்களே, உங்கள் தலையெழுத்தை மாற்ற முடியாது. கடைசி வரைக்கும் தண்ணி பழம் திங்கிறவனையும் டான்ஸ் ஆட தெரியாதவனும் இந்த மக்கள் கண்ணுக்கு தெரியுது. சரி ரைட்டு, நமக்கு எதுக்கு இந்த வீண் வம்பு? உங்களுக்கு இந்த வீடியோ எப்படிங்க நீங்கள் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறங்கய்யா. நன்றி, வணக்கம் ஐயா.